மக்கள் மத்தியில ஒரு பெரிய எழுச்சி இருக்கு இன்னைக்கு அஇஅதிமுக தேமுதிக கூட்டணியில. அது மட்டும் இல்லை, அஇஅதிமுக தேமுதிக ஒரு பலமான கூட்டணி. அதனால மக்கள் மத்தியில உண்மையான ஒரு சரிம்மா சரிம்மா நன்றிம்மா நன்றிம்மா.
Very very good. சந்தோஷம்.
Taste Daily. Taste the Daily.
கூட்டணியில் இருக்க அதிமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் இருக்காதுன்னு சொல்லி Annamalai சொல்லியிருக்காரு. அதுக்கு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, Annamalai அண்ணன் வந்து
சார் வணக்கம் சார்.
வரவேற்பு உண்மையிலே அமோகமா இருக்கு, ஆரவாரமா இருக்கு. மக்கள் மத்தியில ஒரு பெரிய எழுச்சி இருக்கு இன்னைக்கு அஇஅதிமுக தேமுதிக கூட்டணியில. அது மட்டும் இல்லை, அஇஅதிமுக தேமுதிக ஒரு பலமான கூட்டணி. அதனால மக்கள் மத்தியில உண்மையான ஒரு சரிம்மா சரிம்மா நன்றிம்மா நன்றிம்மா.
Very very good. சந்தோஷம்.
பாத்தீங்களா பாத்தீங்களா இப்படிதான் மக்கள் எல்லா பக்கமும் இருந்து எல்லாரும் ஓட்டு போடுறேன்னு ஆரவாரமா சொல்றாங்க.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
நான் உண்மையில நல்லா இருக்கு.
சார், விருதுநகர் தொகுதிக்கு நீங்க குறிப்பிட்டு என்ன செய்யலாம்னு யோசனை வச்சிருக்கீங்க சார்?
இங்க மக்கள் நான் நிறைய அடிப்படை பிரச்சனைகள் இங்க இருக்கு. ஒவ்வொரு ஏன்னா விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி வந்து மிகப்பெரிய ஒரு தொகுதி, ஆறு தொகுதி உள்ள வருது. ஒவ்வொரு தொகுதிக்குள்ள போனா ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கு. விருதுநகர் தொகுதியில பாத்தீங்கன்னா அங்க வந்து பஸ் பஸ் ஸ்டாப்ஸ் வரணும்னு கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம திருப்பரங்குன்றத்துல எய்ம்ஸ் வரணும், சிவகாசியில பட்டாசு தொழிற்சாலை இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு கிராமப்புறத்துக்குள்ள போகும்போது இங்க ரோடு போடுறது, தண்ணீர் குடிநீர் வேணும், டேங்க் கட்டணும்ன்றாங்க. இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. அவங்க அடிப்படை தேவை ரொம்ப நாள் ஏங்கிட்டு இருக்க ஃபர்ஸ்ட் அது அவங்களுக்கு நிறைவேற்றாலே அவங்க மனசு குளிரும். அதுக்கப்புறம் வந்து புதுமை என்னென்ன தேவையோ அதை நான் ஜெயிச்சதுக்கு அப்புறம் நான் பண்ணுவாங்க.
சார், நீங்க கூட்டணியில் இருக்க அதிமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் இருக்காதுன்னு சொல்லி Annamalai சொல்லியிருக்காரு. அதுக்கு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, Annamalai அண்ணன் வந்து நான் உண்மையிலேயே மதிக்கிறேன். ஆனா இந்த கருத்துக்கு வந்து நான் உடன்படலை. ஏன்னா ஏன்னா இரண்டு முறை பாஜக வந்து அஇஅதிமுக கூட்டணி இருந்திருக்காங்க. அஇ அஇஅதிமுகனாலதான் நமக்கு அஞ்சு எம்எல்ஏ இன்னைக்கு இருந்து உள்ள இருக்காங்க. அஞ்சா மூணு நாலு எம்எல்ஏ இருந்து அவங்க உள்ள இருக்காங்க. அதனால அண்ணன் இப்படி சொல்றது வந்து தவறான ஒரு விஷயம். இன்னைக்கு இப்படி சொல்லி நாளைக்கு மீண்டும் கூட்டணி அமைக்கிற ஒரு வாய்ப்பு வந்து அப்ப என்ன சொல்லுவாங்க? அது வந்து இதுதான் தவறு. ஏன்னா என்னைக்குமே யாராலும் எந்த கட்சியும் அழிக்க முடியாது, யாருமே கடவுள்லாம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் அம்மா வந்தாங்க, இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி அண்ணன் இருக்காங்க. காலத்துக்கு ஏற்ற தலைவர்கள் மாறலாம், ஆனா கட்சியும் கொள்கை என்னைக்குமே யாரும் அழிக்க முடியாது. அது வந்து தவறு, அதை என்னால் ஏற்றுக்க முடியாதுங்க.
சார், கேப்டன் அவர்களோட எண்ணத்தை வெளிப்படுத்தும் முறையா மக்களுக்காக நீங்க என்ன செய்வீங்க?
கேப்டன் என்னைக்குமே மக்களை தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டுன்னு நீங்க அப்பா சொல்லிட்டே இருப்பாரு. அந்த சொல்லுக்கு இலக்கணமாக மக்கள் ஜெயிக்க வச்சா இந்த விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி மக்களை தங்கத்தட்டில் வச்சு தாளாட்ட தயாரா இருக்கிறாங்க.
சரிங்க சார், நன்றிங்க சார்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.